ஹாய் நண்பர்களே, உங்களை எத்தனை பேர்த்துக்கு விவசாயம் பிடிக்கும்? விவசாயம் எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இதாங்க செண்டு மஞ்சள் செடின்னு சொல்லுவாங்க. அதாவது செண்டு மஞ்சள் பூ பாருங்கள். இந்த செடி கிட்டத்தட்ட வச்சு ஒரு ஃபோர் மந்த் இல்லைனா ஒரு த்ரீ மந்த் ஆகுங்க. இந்த பாருங்கள், இந்த ரேஞ்ச் வந்திருக்கு. நேற்றாங்க இதெல்லாம் கொத்தி விட்ருக்காங்க. அதாவது கொத்தி விட்டா பாருங்கள், கொத்தி விட்ருக்காங்க. இந்த பர்பஸ் எதுக்குன்னா களை வராமல் இருக்கிறதுக்காக. களை வந்துச்சுன்னா செடி ஒழுங்காக வளராது. அதேமாதிரி அந்த போடுற அந்த தீவனம் உரமெல்லாம் அதுக்கே சரியாக இருக்கும். அதனால் செடி நமக்கு வராது. அதனால் செடி வரா வரலன்னா நமக்கான ஒரு ஊதியம் கிடைக்காது. அதாவது நம்ம போட்ட ஒரு உழைப்பு நமக்கு அந்த இதுக்கான இது கிடைக்காது. அதனால தான் நம்ம இது மாதிரி கரெக்டாக க்ளீனாக வச்சுக்குவோம். பாருங்கள், எல்லாம் பாருங்கள், நேற்று தான் காடெலாம் கொத்தி விட்ருக்காங்க. இப்போ வந்து இந்த கொத்தி விட்டு இதுக்கு தொட்டி மாற்றுறாங்க. அதாவது இந்த பக்கம் பாருங்கள், இதாங்க கால். இது பாருங்கள், சென்டர் இருக்குங்களா, இதுதான் கால். இதை வந்து சைடில் வந்து ரெண்டாக வெட் இந்த பக்கம் பாருங்கள், இதை வெட்டி ரெண்டாக பொளந்து போடுவாங்க. அதாவது இந்த பக்கமும் அந்த பக்கம் மண் அணைச்சி போடுவாங்க. அது எதுக்காக அணைச்சி போடுறாங்கன்னா, செடி வந்து அப்போ தான் நல்லா கிளச்சி வளரும். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், செடி பாருங்கள் இதே மாதிரி குச்சியில் தான் இருக்கும். அந்த மாதிரி நம்ம செடி நல்லா எந்த அளவுக்கு மண் ஹைட்டாக வச்சு போடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு செடி நல்லா கிளச்சும் வளரும். அது இல்லாமல் மழை பெய்யும் போதும் சரி, நல்லா செடி வந்து காற்றுக்கு அந்த பக்கம் நம்ம அடிக்கும் போது வந்து காற்று இந்த பக்கம் அந்த பக்கம் வீசுது இல்லைங்களா, அந்த பக்கம் வீசாமல் இருக்கிறதுக்கு வந்து வீசினாலையும் செடி உடையாது, இந்த பக்கம் நமக்கு சாயாது. அதாவது குடும்பம் நம்ம செடி கொஞ்சம் நல்லா பெருசாக வளர்றதுக்கு நம்ம சாயாது. சப்போஸ் அப்படி சாஞ்சிச்சுன்னா நம்ம பூ அறுக்கும் போது செடியெல்லாம் அந்த நம்ம கால் இந்த பக்கம் போகும்போது அது காலெலாம் உடஞ்சிரும். அதுக்காக தான் அந்த வேலை ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. அங்கே பாருங்கள், ரெண்டு பேர் பாருங்கள் தொட்டி மாற்றிட்டு இருக்காங்க. இவங்க தான் அந்த இந்த அந்த கைனி ஃபுல்லாக அந்த வயல்காட்டுக்கு ஃபுல்லாக அவங்க தான் மாற்றுறாங்க. அங்கே பாருங்கள், இந்தாங்க பர்பஸ் நடந்து இது வேலை இதோடைய பர்பஸ் நடந்துகிட்ருக்கு பாருங்கள். வேலையோடைய நடந்துகிட்ருக்கு பாருங்க, தொட்டி மாற்றிட்டு இருக்காங்க. இதாங்க இங்கே பாருங்கள், வெட்டி எப்படி பாரு போடுறாங்கன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க, லைவில் பார்க்கலாம். இப்போ இப்படி தான் செடிக்கு வெட்டி போடுவாங்க. அவங்ககிட்ட கேட்கலாம் பாருங்கள். பாருங்க, வெட்டி போடுறாங்களா பார்த்துக்கோங்க. மண் எப்படி வெட்டி போடுறாங்க பாருங்கள்.
உரம் போடலையா?
ஆ உரம் போடல,
உரம் போடலையா? போட்டுன்னா எனக்கு தொட்டி மட்டும் நல்லா இருக்கும்.
ஆ உரம் போட்டுக்கலாம், உரம் போடலாம்,
இல்லை, ஓட்டை போட்டால் அப்படியே மண் அள்ளி அப்படி கட்டிக்கலாம்.
அள்ளி அள்ளி கொட்டிக்கலாம் அப்படியே. பாருங்கள், இவர் இவர் பேர் வந்து இவர் பேர் கிருஷ்ணன், அவர் பேர் வந்து செவத்தான். அவர் பாருங்கள், செவத்தான் மம்முட்டி வந்து நிச்சுக்கிற பாருங்கள். இவர் தான் அவங்க வெட்டி போடுறாங்க. வேலையை ஆரம்பிங்க பார்க்கலாம். அவர் பாருங்கள், இந்த இதுதான் இவங்களுடைய தொழிலை பாருங்கள். எங்கே போட்டாலும் இவங்க போ உங்களுக்கு அந்த மாதிரி ஏதோ காடு விவசாயம்னா இவங்களை நம்பரை நான் இதில் கான்டாக்டில் கொடுக்குறேன். இதில் பண்ணுங்க, கால் பண்ணுங்கள். இவங்களை எப்படி சொல்கிறது, நல்லா சொல்கிறது சிறந்த முறையில் நல்லா வேலை செய்வாங்க அவங்க. வேலைக்காரனா சொல்ல சொல்கிறது வெள்ளைக்காரன் மாதிரி இவங்களாம் வேலைன்னு வந்துட்டா. இங்கே பாருங்கள், அப்போ அது மாதிரி தாங்க இந்த மாதிரி தான் செடி பாருங்கள், நல்லா அணைச்சி போடணும். அந்த பக்கம் அந்த பக்கமும் பாருங்கள், செடிக்கு நல்லா அணைச்சி போட்டுருக்காங்களா மண். அதனால எந்த அளவுக்கு செடிக்கு அணைச்சி மண் போடுறோமோ அந்த அளவுக்கு செடி நல்லா கிளச்சி வளரணும்னு சொல்லுவாங்க. இல்லையா சவதான்?
ஒன்று தான்.
ஆ ஏன் சாத்தான் அப்படி தானே சாத்தான் எத்தனை வருஷமாக தொழில் செய்கிற, இந்த இந்த வேலையை செய்கிற?
என்ன நான் பிறந்தது இதுதான் தொழில்.
பிறந்தது தான் தொழிலே பாருங்க, பிறந்தது தொழிலே இதுதான், விவசாயம் தாங்க. வேறு எந்த தொழிலும் தெரியாதுங்க, விவசாயம் தாங்க. எங்களை பூரா வந்து தருமபுரி டிஸ்ட்ரிக் பூரா வந்து விவசாயம் தான். கிட்டத்தட்ட ஒரு பிறந்ததுலேருந்து ஒரு இப்போ ஒரு நாற்பது வயசு ஆகுமா உனக்கு? இருபது ஐம்பது வயசு ஆகுமா?
நாற்பத்தி ஆறு.
நாற்பத்தாறு வயசு, கிட்டத்தட்ட நாற்பத்தாறு வருஷம் இதே தொழில் தான் பண்ணுறாருங்க. ஆமாங்க, வேறு தொழில் எதுவும் அவருக்கு தெரியாது, ஒன்லி விவசாயம் தான். விவசாயத்தை நம்பி தான் அவங்க வாழ்வாதாரமே. இன்றைக்கி இவங்க வேலைக்கு போனால் தான் நாளைக்கு காலையில் அவங்க வீட்டில் வந்து அடுப்பு எரியும் பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு இவங்க அதனால் இவங்க கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்குது. அவரும் பாருங்க அப்படி தாங்க நல்லா பாடுபடுவார் அவர்லாம். வேலைன்னு வந்துட்டால் அதெல்லாம் சங்கட்டம்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு கஷ்டப்படுற ஆளுங்க அவங்களாம். பாருங்கள், இந்த செடிக்கு பாருங்கள், இது மாதிரி தான் தொட்டி மாற்றணும் பாருங்கள். மாற்றுறாங்களா? இந்த அந்த பக்கம் பாருங்க, மண்ணை அணைச்சி போட்டு போகிறாருங்க பாருங்கள். பாருங்க, இது இப்படி அணைச்சி போட்டால் தாங்க செடி நல்லா களை எப்படி சொல்கிறது, கிளச்சி அப்படி கிளச்சி வரும். செடி பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும். நல்லா நம்மளுக்கு மகசூல் கிடைக்கும். மகசூல்னால் பூ அறுவடை செய்ய முடியும். இல்லை நம்ம அப்படியே விட்டோம்னா நம்ம அப்படியே கொத்தி கொத்தி தான் இருக்கும். இப்படியே விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நல்லா இது இருக்காது, வளராது.
அந்த போகலாம், அது போட்டு போட்டு மாறிக்கலாம்.
ம் இந்த பக்கம் போகிறீங்களா?
ஆ அப்படியே
ஏன் இந்த பக்கம் என்னாச்சு?
இந்த பக்கம் ஒரு ஆளுக்கு போட்டுக்கிறானுங்க, அப்புறம் போட்டு வந்து போட்டுக்கலாம்.
இதை திருத்திடணும். இது ஆ இது போட்டு தான் ஆகணும்.
இது போட்டு தான் ஆகணும்.
சரி, இது இது போட்டு ஆசை போட்டு
ஆ இது போட்டு தான் ஆகணும். அதனால் நீங்கள் கொஞ்சம் நல்லா போட்டு விடுங்க. ஏங்க இதாருங்க, இதான் செடி வேறு வாடுதுங்க, தண்ணி வேறு விடணுங்க செடிங்களுக்கு. இன்றைக்கி இது தொட்டி மாற்றினா தான் நான் தண்ணி விடணும். இங்கே பாருங்கள், அப்படியே முள்ளைங்க பாருங்கள், வாய்க்கால் பாருங்கள், முள்ளைங்க நட்டுருக்காங்க பாருங்கள். முள்ளைங்க இருக்கா பார்க்கலாங்க. என்னங்க இப்போ தாங்க பிஞ்சு மாதிரி வைக்கிறதுங்க நினைக்கிறேங்க. ஆமாங்க, இந்தாங்க இப்போ தான் பிஞ்சு விடுது பாருங்கள் முள்ளைங்களை பாருங்கள்.
இது நான் போட்டேன் இங்கே இந்த மூணு
இது ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் ஏன் ஓட்டை ஓட்டையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், புழுவுங்க. இந்த புழுவு தின்றுச்சு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இங்கே பாருங்கள், நம்மளுக்கு கிழங்கு வைக்கிது பாருங்கள், முள்ளிங்கிழங்கு வைக்கிது பாருங்கள். இது வந்து பாருங்கள் ஆர்கானிக் முள்ளிங்கிழங்க. நம்ம எந்த எப்படி சொல்கிறது, எதுவுமே நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. அதுவே சொல்கிறது ஆர்கானிக் முறையில் நம்ம உரம் அந்த மாதிரி போடுறது, இந்த மாட்டுச்சாணம் அந்த மாதிரி ஆட்டு எருவு அந்த மாதிரி எல்லாம் போட்டு நாங்கள் இந்த வயல் காட்டுக்கு போட்டிருப்போம். அதனால வர விளையக்கூடியதான் இதுங்க. இங்கே பாருங்கள், நெடுவாக எடுத்திங்கன்னா அதே போல் தாங்க பாருங்கள், முள்ளிங்கிழங்கு செடி தான் பாருங்கள். அதே அதே பாருங்கள்.
சோள பயிர் இதெல்லாம்
ஆமாம், இங்கே பாருங்கள், எங்கள் பக்கத்தில் பெரிய மலங்காடுங்க. அங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இப்படி தாங்க வெட்டி போடுறாரு பாருங்கள். ரெண்டா பக்கம் இங்கே பாருங்கள், இப்படி தாங்க வெட்டி போடணும். இதான் செடிக்கு மண் கரெக்டாக அணைச்சி போடணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோக்கு நம்ம இந்த மாதிரி செடிக்கு மண்ணை அணைச்சி போடுறோமோ அந்த அளவுக்கு செடி நல்லாயிருக்கும், நல்லா கிளச்சும் வரும் செடி நல்லா.
உரம் போட்டுன்னு இதுலேயே இதுலேயும் உரம் போட்ட மாதிரி
ம் ஆமாம் ஆமாம். இங்கே பாருங்க,
உரம் போய் இப்படி பாருமா இதுமாதிரியா
இப்படி தாங்க இவர் ரோவாக சொல்கிறது, ரொம்ப நேரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க.
உரம் செடி செடிக்கு அப்படியே இழுத்து விட்டுக்கலாம்.
ஆ
நீ அப்போ வரல எங்கேயும் எப்பயுமே அது இதில் தான் கீழே தான் போடுவாங்க.
ம் ம் ஆமாம்.
கொத்தி உடனே போடணும் உரம்.
இழு இழு இழுங்க, டக்கு டக்குன்னு வெட்டி வெட்டி.
இல்லை உரம்
உரம் போட்டுருந்தா வேலை முடிஞ்சிருக்கும்.
அதுதான் நான் இல்லை அப்புறம்.
இங்கே பாருங்க, இப்படி தாங்க பாருங்க, இப்படி தான் வெட்டி வெட்டி போடணும். ஆனால் வெயிலுங்க பாவங்க, வெயிலில் ஏதாவது சொல்கிறது சரியான வெயிலுங்க. தலையை கூட காட்ட முடியல. ஆனால் உழைக்கிறாங்க அந்த வெயிலையும் பார்க்காம விவசாயிங்க. இவ்வளோ உழைச்சுங்க என்னங்க பண்ணுறது? விவசாய விவசாயத்துக்கு தான ஒரு ஊதியம் கிடைக்கிறதில்ல. இவ்வளோ கஷ்டப்பட்டாலையும் விவசாயிகிட்ட வந்து ஒரு ஊதியம், சரியான ஊதியம் அவங்களுக்கு கிடைக்கிறதில்ல. என்ன தான் பாடுபட்டாலும் கஷ்டப்பட்டாலையும் அவங்களுக்கான அந்த மகசூல் கிடைச்சாலையும் அவங்களுக்கான விலையும் அந்த பொருளுக்கான விலையும் கிடைக்கிறதில்ல. இங்கே பாருங்கள் ஃப்ரான்ஸ், இங்கே பாருங்கள், எப்படி சொல்கிறது, மலைங்காட்டம் வரும் அடிவாரத்தில் பாருங்கள், ரயில் போகுது பாருங்கள், தெரியுதுங்களா? அங்கே பாருங்கள், இது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. பக்கத்துலேயே ரயில் பாருங்கள், எங்கள் காட்டு பக்கத்துலேயே. அங்கே பாருங்கள், இன்னும் இங்கே நல்லா தெரியும் பாருங்கள், ரயில் வருதுங்களா? நல்லா இருக்குங்க இந்த வியூ பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், ஒரு சல்லுன்னு போகுது பாருங்கள் ரயில். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு. அதாவது சொல்கிறது ரயிலை பார்க்குறதுக்கு பாருங்கள். ஒரே ஒரு கால் இழுச்சாரு, பாவம் வெயில் இழக்க முடியல, அவன் மூச்சு எடுக்குது போல் அவருக்கு. ம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்காக ஒருவன், உங்களில் ஒருவன். இது உங்களுக்கான வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா, பபாய்.